ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரம் தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கிழக்கு மாவட்ட அளவிலான அமைப்பு செயலாளர்கள் பொதுக்குழு கூட்டம் மாவட்ட அமைப்பு செயலாளர் கார்த்திக் ராஜா தலைமையிலும் மாவட்ட அமைப்பு தலைவர் ஜெகநாதன் முதலியார் வரவேற்பிலும் நடைபெற்றது. இதில் ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பு செயலாளர் அ.ம.கிருஷ்ணன், ஒருங்கிணைந்த மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர் சக்கரவர்த்தி, மாவட்ட மகளிர் சங்க செயலாளர் தீபா கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கிழக்கு மாவட்டம் பகுதிகளில் பாமக அமைப்பு இல்லாத பகுதிகளில் அமைப்பை ஏற்படுத்துதல், அப்பகுதியில் கட்சி கொடி ஏற்றுதல், பாமக கொள்கை குறித்து கூட்டம் கூடுதல், புதிய பொறுப்பாளர்கள் நியமித்தல் போன்ற பணிகளை மேற்கொள்ளுதல், அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற அனைவரும் ஒற்றுமையோடு பாடுபட வேண்டும். முன்னதாக அம்பேத்கர் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி, அரக்கோணம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய, நகர, பேரூர் மாவட்ட அமைப்பு நிர்வாகிகள் பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநில இளைஞர் சங்கத்துடைய செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களும் மற்றும் அண்ணன் சுப்பிரமணியம் அவர்களும் அருமை சகோதரி ஓச்சேரி கவுன்சிலர் தீபா அவர்களும் மற்ற அமைப்பு கார்த்திகராஜா, மாவட்ட தலைவர் ஜெகநாத முதலியார், வடிவேல் உள்ளிட்ட அனைத்து மாநில மாணவர் சங்கத்துறை செயலர் வழக்கறிஞர் ஜானகிராமன் அனைவரும் இங்கே வருகை தந்து ஒன்று செல்லலாம். இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். கிளை இன்று இந்த கூட்டத்துடைய தீர்மானமாக 2 சட்டமன்ற தொகுதியிலும் அமைப்பு இல்லாத இடங்களில் அமைப்பு உருவாக்கி ஒன்றிய செயலாளர்களிடத்திலும் மாவட்ட செயலாளர்களிடத்திலும் ஒப்படைப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கின்றபடி தென்னை பிரச்சார கூட்டம் கிராமந்தோறும் சென்று கொடியேற்றி இனிப்புகளை வழங்கி மக்களை ஒன்று திரட்டி பேசி அனைவரையும் ஒருங்கிணைத்து அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து மாம்பழத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற பல்வேறு சின்னையா, ரயில்வே துறை அமைச்சர் எல்லோருடைய கோரிக்கைகளும் ஐயாவுடைய இந்த அனைத்து சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீடு வாங்கி தருவது பற்றியெல்லாம் எடுத்து சொல்லி நாம் அதை இடஒதுக்கீடு பெற்றுத் தரும் வரை, இந்த சின்னையா முதலமைச்சர் ஆகும் வரை அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்று திரட்டி வேண்டும் என்ற இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அனைத்து இடங்களிலும் அதை பேச வேண்டும் என்று இங்கே ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு சிறப்பாக இந்த கூட்டத்தை நடத்தி கொடுத்த அனைவருக்கும் இங்கே இந்த கூட்டத்தை அரங்கமே பிடிக்காத அளவுக்கு 750க்கு மேற்பட்ட இந்த எல்லா பொறுப்புகளும் வருகை தந்தார்கள். அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.